Jothida ragasiyangal channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து தொழில் முடக்கம் இல்லை, திருமணம் இல்லை, கையில காசே நிற்க மாட்டேங்குது. அவங்களுக்கு காரணமே தெரியாதுங்க. காரணமே தெரியாம போய் நிறைய பரிகாரங்களை பண்ணுவாங்க, வழியே என்னன்னு தெரியாது. ஆனா இதுக்கு வழி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, சுக்கிரன் நீச்சம் அடைந்தவர்கள் பார்த்துட்டிங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க, நம்மளை சுத்தி எல்லாருமே இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஆனாலும் ஒரு நிர்கதியா நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுரும். சரிங்களா? அப்போ பணமும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கையில இருக்காது. அப்போ இந்த சுக்கிரன் நீச்சம் அடைந்தவர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே கோயில். அது எந்த கோயில்னு பார்த்துட்டிங்கன்னா, திருச்சியிலிருந்து வெள்ளூர்ல முசிறி போற வழியில வெள்ளூருங்கிற ஊர்ல ஐஸ்வர்ய மகாலட்சுமி. சரிங்களா? அந்த கோயிலுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சுக்கிரன் நீச்சம் அடைந்தவர்கள் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி அங்க அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். உங்களோட ஜாதகத்தை கையோட எடுத்துட்டு போயிடணும். அம்மா கோயிலுக்கு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்க ஜாதகத்தை அங்க வைக்கிறீங்க. வச்சு இந்த கோயில வந்து அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அலங்காரம் பண்ணும்போது, அலங்காரமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து இந்த கோயில்ல பதினாறு தடவை சுத்தி வர்றீங்க. இந்த அபிஷேகம் அலங்காரம் ரெண்டையுமே பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு கல்கண்டு வாங்கிட்டு போய்க்கோங்க. கல்கண்டை வாங்கிட்டு போய் அங்க வ அந்த அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வழிபாடு பண்ணிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஆஹ் அங்க வந்தவங்களுக்கு இனிப்பு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இனிப்பான செய்திகள் கண்டிப்பாக வரும். உங்க லைஃப்ல கண்டிப்பா மாற்றங்கள் வரும். திருமணமே கை கூடாதவங்களுக்கு அங்க வந்து இந்த கோயில்ல மஞ்சள் கொடுப்பாங்க. அந்த மஞ்சளை வாங்கிட்டு வந்து நீங்க குளிக்கிற தண்ணியில கலந்து குளிங்க. சரிங்களா? ஆஹ் இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக திருமணம் கைகூடல, கண்டிப்பா திருமணம் நடந்துரும். அதுக்கப்புறம் ஆஹ் ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு கண்டிப்பா தொழில் முன்னேற்றம் நிச்சயமா ஏற்படும். பணம் ஏதோ ஒரு வகையில யாரோ ஒருத்தர் வந்து கண்டிப்பா உதவிகள் பண்ணுவாங்க. ஆஹ் சுக்கிரன் நீச்சம் அடைந்தவர்கள் வெள்ளிக்கிழமை நாள் போய் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்க ஜெயிச்சிடலாம்.
இந்த இந்த கோயில் வந்து இன்னைக்கு சொல்லலாம்னு நான் சொன்னேன். நிறையா பேர்த்துக்கு வெற்றிகளை கொடுத்துருக்கு. என்னோட வாடிக்கையாளர் நிறையா பேர் ஜெயிச்சிருக்காங்க. நீங்களும் ஜெயிக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். அனைவரும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அனைவரும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.